வணக்கம். இது உங்களுக்கான பிரத்யேக அலசல். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுக்குள்ள மற்ற மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க எண்ணிக்கை பத்தி, அதுவும் சில கவலைகளை எழுப்புற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அதை முன்வைக்கிற ஒரு காணொலியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் நாம் தமிழர் கட்சி யூடியூப் சேனல்ல செப்டம்பர் 14, 2025ல போட்ட ஒரு வீடியோ. ஆவணப்படம் திரையிடல் 14/9/2025, கோவை நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், மாபெரும் பொதுக்கூட்டம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கு. ஒரு ஆவணப்பட திரையிடல் நடந்திருக்கு. அதுல பேசின விஷயங்கள் தான் இது. இந்த வீடியோவோட முக்கியமான கருத்து என்னவா இருக்குன்னா, முக்கியமா வட இந்திய மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு மக்கள் வர்றது சும்மா இல்ல. இதனால இங்க சமூகம், பொருளாதாரம், அரசியல் எல்லாத்துலயும் பெரிய பாதிப்பு வருது. இது திட்டமிட்டே நடக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. சரி, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் விவரமா போலாமா? முதல்லயே ஒரு மாதிரி அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது இந்திய ஒன்றிய அரசும் இங்க ஆளுற திராவிட கட்சிகளும் சேர்ந்து, ஆமா,
ஆமா, வட மாநிலத்தவர்களை இங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டை நேரடியா ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வலுவான வாதத்தை வைக்கிறாங்க. இதனால தமிழ்நாட்டோட முகவரியே மாறுதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் தீவிரமான குற்றச்சாட்டு மாதிரி தெரியுது.
ஆமா, அந்த ஆக்கிரமிப்புங்கிற வார்த்தையே அவங்க எந்த அளவுக்கு தீவிரமா இதை பாக்குறாங்கன்னு காட்டுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த நிலைமைய அவங்க 1956ல கொண்டு வந்த மொழிவாரி மாநில சீரமைப்பு சட்டம் இருக்க,
ஆமா, ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்.
அதோட தொடர்பு படுத்துறாங்க. அந்த சட்டம் எதுக்கு? அந்தந்த மொழி பேசுற மக்களுக்கு அவங்க சொந்த மாநிலத்துல கல்வி, வேலை, வாழ்வாதாரம் எல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்கு தானே. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அந்த நோக்கமே அடிபட்டு போச்சுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
ஓ, அப்போ அந்த சட்டத்தோட அடிப்படை நோக்கமே இங்க கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்றாங்களா? சரி, இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாங்களா? எப்படி இது நடக்குதுன்னு சொல்றாங்க? நம்ம அன்றாட வாழ்க்கையில பாக்குற மாதிரி உதாரணங்கள். இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற சின்ன சின்ன கிராமத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து சென்னையில தலைமைச் செயலகம் இருக்கிற கோட்டைக்குள்ள இருக்கிற போஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் தமிழ் தெரியாத வடமாநிலத்து ஆட்கள் வேலைக்கு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
சரி, அப்படியா?
ஆமா, அங்க போய் தமிழ்ல முகவரி எழுதுனா புரியல, தமிழ்ல பேசினா புரியலங்கிற நிலைமை இருக்குன்னு சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு நேரடி அனுபவமா இருக்கலாங்கிறது அவங்க கருத்து.
இது அரசு அலுவலகம் மட்டும்தானா, இல்ல வேற துறைகள்லயும் இதே நிலைமைன்னு சொல்றாங்களா? ரயில்வே பத்தி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அதேதான், ரயில்வேல இன்னும் மோசமா இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு தெற்கு ரயில்வேயோட திருச்சி கோட்டத்துல டெக்னிக்கல் போஸ்டுக்கு ஆள் எடுத்திருக்காங்க.
என்ன மாதிரி வேலைகள்?
எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், மெக்கானிக், வெல்டர் இந்த மாதிரி வேலைகளுக்கு. இதுல 1765 பேர்ல 1600 பேர் வட இந்தியர்கள்னு இந்த வீடியோ சொல்லுது.
என்னது, 1765ல 1600 பேரா? இது கிட்டத்தட்ட 90%க்கு மேல ஆச்சு.
ஆமா, அதே மாதிரி பெரும்பூர் ICF, கோயம்புத்தூர்ல இருக்கிற ரயில்வே யூனிட்ஸ், இங்கெல்லாம் 90% வேலைகள்ல வெளிமாநிலத்தவங்க தான் இருக்காங்கன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க.
அப்போ இங்க தமிழ்நாட்டு இளைஞர்களோட நிலைமை என்ன?
இதுக்கெல்லாம் படிச்சவங்க, பயிற்சி எடுத்தவங்க இருப்பாங்களே.
அதுதான் இதுல ரொம்ப கவலையா அவங்க சொல்ற விஷயம். இந்த மாதிரி ரயில்வே வேலைகளுக்கெல்லாம் முறையா ஐடிஐ, டிப்ளமோ எல்லாம் படிச்சுட்டு தமிழ்நாட்டுல ஒரு 15,000 பேர் வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னும், அப்படி வேலை கிடைக்காத விரக்தியில 28 பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒரு அதிர்ச்சியான தகவலையும் இந்த வீடியோ சொல்லுது. இந்த நம்பர் எல்லாம் எந்த அளவுக்கு சரிங்கிறத தனியா பார்க்கணும். ஆனாலும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இது மனசை கஷ்டப்படுத்துற விஷயம்தான். சரி, இது அரசு வேலை மட்டும்தானா, இல்ல பிரைவேட்லயும் இதே கதை தானா?
இல்ல இல்ல, தனியார் துறையையும் விட்டு வைக்கலன்னு தான் அவங்க சொல்றாங்க. உதாரணமா ஓசூர்ல ஒரு பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் எடுக்க ஜார்க்கண்ட்ல இருந்து 800 பொண்ணுங்களை ஒரே ஸ்பெஷல் ட்ரெயின்ல கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க.
ஒரே ட்ரெயின்லயா?
ஆமா, இது மாதிரி நிறைய நடக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. கட்டுமானம், ஹோட்டல், ஜவுளித்துறைன்னு எல்லாத்துலயும் இது பரவி இருக்குங்கிறது அவங்க வாதம்.
சரி, இப்போ எண்ணிக்கைக்கு வருவோம். எவ்வளவு பேரு இப்படி தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னு இந்த வீடியோ சொல்லுது? ஏன்னா அரசாங்க கணக்கு வேற மாதிரி இருக்குமே.
ஆமா, இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. 2022 ஏப்ரல் வாக்குல சென்ட்ரல் கவர்மெண்டோட PIB சொன்னது தமிழ்நாட்டுல சுமார் 35 லட்சம் வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்காங்கன்னு.
35 லட்சம். சரி.
ஆனா இந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, இப்போ தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 1.5 கோடி வடமாநிலத்தவர்கள் இருக்காங்கன்னு மதிப்பிடுது.
என்னது 1.5 கோடியே? 35 லட்சத்திலேருந்து 1.5 கோடியே? இது நம்பவே முடியாத அளவுக்கு பெரிய வித்தியாசமா இருக்கே. இது எப்படி சாத்தியம்? அவங்க எப்படி இந்த கணக்குக்கு வர்றாங்க?
அதுதான் அந்த வீடியோல அவங்க இது ஒரு கணிப்புன்னு சொல்றாங்களே தவிர இதுக்கு என்ன ஆதாரம், எப்படி கணக்கிட்டாங்கன்னு தெளிவா சொல்லல. ஆனா இந்த பெரிய வித்தியாசம் எதை காட்டுதுன்னா, இந்த புலம்பெயர்வு பத்தின டேட்டா எவ்ளோ குழப்பமா இருக்கு, இல்லனா இந்த ஆதாரம் எவ்ளோ தீவிரமான ஒரு ஆபத்தை உணர்றாங்கங்கறத காட்டுது. அவங்க பார்வையில இந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம்.
சரி, எண்ணிக்கை மட்டும் இல்லாம மக்கள் அடர்த்தி பத்தியும் ஏதோ சொன்னாங்களே.
ஆமா, தமிழ்நாட்டோட மக்கள் அடர்த்தி, அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 555 பேர் இருக்காங்க. இது நேஷனல் ஆவரேஜ் 382 விட அதிகம்.
ஆமா.
இங்க வர புலம்பெயர்ந்தவங்களோட சொந்த மாநிலங்களோட அடர்த்தியை விடவும் இது அதிகம்னு சுட்டி காட்டுறாங்க. அதாவது ஏற்கனவே நெருக்கடி அதிகமா இருக்கிற இடத்துக்கு இன்னும் நிறைய பேர் வர்றது சரியான்னு கேக்குறாங்க.
வெறும் வந்துட்டு போறவங்க இல்லாம இங்கேயே தங்கிடுறாங்கன்னு ஒரு கவலை இருக்குன்னு சொன்னீங்களே.
அதுதான் அவங்களோட முக்கியமான கவலை. இங்க வர்றவங்க ரொம்ப ஈஸியா ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று, ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கி இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்கன்னு. இதனால தமிழ்நாட்டோட அரசியலையே தீர்மானிக்கிற சக்தியா அவங்க மாறிட்டு வராங்கன்னு ஒரு பெரிய கவலைய சொல்றாங்க. உதாரணத்துக்கு திருப்பூர் பக்கத்துல பரமசிவம் பாளையம்னு ஒரு இடத்துல 5000 வட இந்திய குடும்பங்கள் இருக்கிறத சொல்லி, இது தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன வட இந்திய நகரம் உருவாகுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
இது வெறும் வேலைவாய்ப்பு பிரச்சனை இல்ல, சமூக கட்டமைப்பு, அரசியல்னு எல்லாத்தையும் மாத்தும்னு நினைக்கிறாங்க.
சரி, இதுக்கு அடுத்ததா கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயத்துக்கு போறாங்க, குற்றங்கள் பத்தி. இந்த புலம்பெயர்வுக்கும் குற்றங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, இது அவங்க முன்வைக்கிற இன்னொரு முக்கியமான வாதம். இங்க வர்ற தொழிலாளர்கள் கூடவே கிரிமினல்ஸும் வர்றாங்கன்னு சொல்றாங்க. கிருஷ்ணகிரி பக்கத்துல ஒரு பேங்க்ல நடந்த பெரிய கொள்ளை.
ஆமா, அது ஞாபகம் இருக்கு.
சென்னையில செல்போனுக்காக ஒரு லேடி டாக்டரை கொன்ன சம்பவம். இது மாதிரி சில சம்பவங்களை குறிப்பிட்டு இதுக்கெல்லாம் காரணம் வெளிமாநில ஆட்கள் தான் சொல்றாங்க. இதனால குற்றங்கள் அதிகமாகுதுன்னு ஒரு தொடர்பு படுத்துறாங்க.
இது கொஞ்சம் பொதுமைப்படுத்துற மாதிரி இல்லையா? ஆனா சரி, காவல்துறை பத்தியும் ஏதோ சொல்றாங்களே, அவங்களுக்கு இதனால என்ன பிரச்சனை?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேங்க் மோசடி, கள்ள நோட்டு, போதைப் பொருள் கடத்தல்னு பல குற்றங்கள்ல வடமாநில ஆட்களோட பங்கு அதிகமா இருக்குன்னு, குற்றம் செஞ்சா உடனே அவங்க மாநிலத்துக்கு ஈஸியா தப்பிச்சு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
நம்ம போலீஸ்ல ஏற்கனவே ஆள் பற்றாக்குறை இருக்கு. டாஸ்மாக் பாதுகாப்பு, VIP பாதுகாப்புன்னு வேலை அதிகமா இருக்கு. இதுல இந்த மாதிரி புலம்பெயர்ந்தவங்கள்ல யாரு கிரிமினல்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதுவும் சரிதான்.
அது மட்டும் இல்லாம எவ்வளவு புலம்பெயர்ந்தவங்க இருக்காங்கங்கிற சரியான கணக்கே போலீஸ் கிட்ட இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால மாநில எல்லைகள்ல செக் போஸ்டை இன்னும் பலப்படுத்தணும், நவீன வசதிகளை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. மொத்தத்துல இத கண்காணிக்கிற சிஸ்டம் சரியில்லைன்றது அவங்க கருத்து.
சரி, இப்போ தமிழ்நாடோட நிலைமைய மத்த மாநிலங்களோட ஒப்பிட்டு பேசுறாங்க இல்லையா? அது ஒரு முக்கியமான பகுதி. மத்த மாநிலங்கள்ல என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இது அவங்க வாதத்துக்கு வலு சேர்க்கிறதா அவங்க பாக்குறாங்க. அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம் மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள்ல வெளிமாநில ஆட்கள் உள்ள போகணும்னாலே இன்னர் லைன் பெர்மிட் ILP வாங்கணும்னு சொல்றாங்க.
அதாவது சிறப்பு அனுமதி மாதிரி.
ஆமா, அங்க போய் சும்மா சுத்த முடியாது, சொத்து வாங்க முடியாது. இது இல்லாம அசாம், ஆந்திரா, பழைய தெலங்கானா பகுதி, கர்நாடகா சரோஜினி மகேஷி ரிப்போர்ட் பத்தி பேசுறாங்க. மகாராஷ்டிரா, குஜராத், மேற்கு வங்கம்னு பல மாநிலங்கள்ல.
அங்கெல்லாம் என்ன இருக்கு?
அந்தந்த மாநிலத்து மக்களுக்கு, அதாவது மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்புல, கல்வியில முன்னுரிமை கொடுக்கற சட்டமோ கொள்கையோ இருக்கு. அதையும் ரொம்ப கடுமையா ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப தமிழ்நாடு மட்டும் இதுக்கு விதிவிலக்கா ஒரு மாதிரி திறந்து விட்ட மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்றாங்களா?
ஆமா, கரெக்ட். தமிழ்நாடு மட்டும் ஒரு திறந்த மடம் மாதிரி இருக்கு, யார் வேணாலும் வரலாம், தங்கலான்னு எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருக்குன்னு விமர்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில டாக்ஸி ஓட்டணும்னா மராத்தி தெரிஞ்சிருக்கணும்னு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இங்க அப்படி எதுவுமே இல்ல. இந்த ஒப்பீடுகள் மூலமா மத்த மாநிலங்கள் அவங்க மக்களை பாதுகாக்கறாங்க, தமிழ்நாடு அப்படி செய்யலன்னு சொல்ல வர்றாங்க.
சரி, இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு அவங்க சொல்றாங்க? அரசாங்கத்தையா இல்ல வேற யாரையுமா?
ரொம்ப நேரடியா சொல்றாங்க.
இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கமும் சரி, டெல்லியில இருக்கிற ஒன்றிய அரசும் சரி, ரெண்டு பேருமே ஓட்டுக்காக தான் இந்த புலம்பெயர்வை வேணும்னே ஆதரிக்கிறாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
ஓட்டு வங்கிக்காகவா?
ஆமா, மத்த கட்சிகளும் இத கண்டிக்காம இல்ல கண்டுக்காம இருக்கிறதும் அரசியல் லாபத்துக்காக தான் சொல்றாங்க. இதனால ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, ஆனா அது தமிழ் மக்களுக்கு புரியல, அவங்க ஒரு அசால்ட்டா இருக்காங்கன்னு எச்சரிக்கிறாங்க.
இது வெறும் எச்சரிக்கை மட்டுமா, இல்ல இதுக்கு ஏதாவது வரலாற்று உதாரணங்கள் காட்டி பேசுறாங்களா?
பேசுறாங்க, கொஞ்சம் உணர்ச்சிகரமாவே பேசுறாங்க. இலங்கையில தமிழர்களுக்கு என்னாச்சு, பாலஸ்தீனத்துல என்ன நடக்குது, அசாம்ல என்ன பிரச்சனை வந்துச்சு, இதையெல்லாம் சுட்டிக்காட்டி இதே மாதிரி வெளிமாநில ஆட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டே இருந்தா ஒரு காலத்துல இங்க இருக்கிற தமிழர்கள் சொந்த நாட்டிலே உரிமையை இழந்து அடிமைகளாகவோ இல்ல அகதிகளாகவோ ஆகுற நிலைமை வரும்னு ரொம்ப தீவிரமா எச்சரிக்கிறாங்க.
இது ரொம்ப கனமான வார்த்தைகளா இருக்கே.
ஆமா, இது எதை காட்டுதுன்னா புலம்பெயர்வுங்கிற ஒரு விஷயத்த வெவ்வேறு குழுக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு தெரியுது. ஒரு தரப்பு இத பொருளாதாரம் வளர்ச்சின்னு பார்க்கும்போது, இந்த ஆதாரம் இத ஆபத்து, உரிமை பறிப்பு, எதிர்காலத்துக்கான அச்சுறுத்தல்னு பாக்குது.
அப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு அவங்க சொல்றாங்க. சும்மா பிரச்சனையை மட்டும் சொல்லாம தீர்வையும் சொல்றாங்களா?
சொல்றாங்க. அவங்க தரப்புல சில தீர்வுகளை முன்வைக்கிறாங்க. ஒன்னு, தமிழ்நாடு அரசு வேலைகள்ல 100% தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும்.
100%?
ஆமா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, பிரைவேட் கம்பெனி வேலைகள்ல 90% தமிழர்களுக்கு வேணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது, வெளிமாநிலத்தவங்களுக்கு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி, இருப்பிடச் சான்று கொடுக்கறத உடனே நிறுத்தணுங்கிறாங்க. மூணாவது, இந்த ஆபத்தை பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. கடைசியா, இதையெல்லாம் செய்யணும்னா தமிழர்கள் நலனை மட்டும் பாக்குற ஒரு வலுவான தமிழர் தலைமை ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாங்க. இதுதான் அவங்களோட செயல் திட்டம்.
சரி, அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிறதா சொல்லப்படுற இந்த புலம்பெயர்வை பத்தி குறிப்பா நாம் தமிழர் கட்சியோட பார்வை, அவங்க காணொலியில முன்வைச்ச வாதங்கள், கவலைகள், குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விரிவாவே பார்த்தோம். வேலைவாய்ப்பு, மக்கள் தொகை, பாதுகாப்புன்னு அவங்க சொன்ன விஷயங்கள், மத்த மாநிலங்களோட ஒப்பீடுகள் எல்லாத்தையும் அலசினோம். முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நாம இன்னைக்கு கேட்டது, விவாதிச்சது எல்லாமே இந்த ஒரு குறிப்பிட்ட ஆதாரத்துல, அதாவது நாம் தமிழர் கட்சி வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான். இது அவங்களோட அரசியல் பார்வையை காட்டுது.
நிச்சயமா. அவங்க திரும்ப திரும்ப சொல்ற அந்த வாசகம், நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், அதுதான் அவங்களோட மைய கருத்தா தெரியுது. மண்ணின் மக்களுக்கு வேலை, அரசியல் அதிகாரம்னு எல்லாத்துலயும் முன்னுரிமை வேணுங்கிற கோரிக்கை ரொம்ப வலுவா வைக்கப்படுது. மத்த மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் கட்டுப்பாடுகள் வேணும்னு கேக்குறாங்க. இது வெறும் பொருளாதார கோரிக்கை மட்டும் இல்ல, ஒரு அரசியல் நிலைப்பாடு.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி.
இந்த ஆதாரம் மத்த மாநிலங்கள்ல இருக்குன்னு சொல்ற சில கட்டுப்பாடுகள், அதாவது இன்னர் லைன் பர்மிட் மாதிரி, இல்லனா அந்தந்த மாநில மக்களுக்கு வேலையில முன்னுரிமை கொடுக்கறது, இதையெல்லாம் ரொம்ப வலியுறுத்துறாங்க இல்லையா? ஒருவேளை இது மாதிரியான கொள்கைகளை, அதாவது ஒரு மாநிலத்துக்குள்ள வர்றதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ கட்டுப்பாடு விதிக்கிறத தமிழ்நாட்டுல கொண்டு வந்தா, அது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா குடிமகனுக்கும் கொடுத்திருக்கிற ஒரு உரிமை இருக்கே, இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், வாழலாம், வேலை செய்யலான்னு.
ஆமா, அந்த அடிப்படை உரிமை.
அதோட இது எப்படி பொருந்தி போகும்? இல்லை இது அதுக்கு முரணா இருக்குமா? இது சட்ட ரீதியாவும் சரி, ஒரு நியாயம் தர்மம் அடிப்படையிலையும் சரி, நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த அலசலே சந்திப்போம்.